ஹாய்ங்க, ஈவினிங் டைமில் நல்லா சூடாக ஒரு கப் காஃபி, அது கூட கொஞ்சமாக பக்கோடா இருந்தால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். ஸோ டீ காஃபி அடிக்டாக இருக்கவங்களுக்கு தான் அந்த போண்டாவோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை குடிச்சிட்டே அதை சாப்பிடும்போது அதில் வர்ற ஒரு திருப்தி அப்படி இருக்கும். ஸோ நல்லா முறு முறு முறுன்னு அப்படியே கடிச்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப பேச வேண்டாம். இது என்ன அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது செய்யறதுக்கு மெயினாக ஒரு கீரை வேணும். ஸோ அந்த கீரை இருந்தால் தான் செய்ய முடியும். சப்போஸ் அது இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் நிறையா வச்சு நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க்குமே கீழே தரேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கீரை சொன்னேன் இல்லையா, அது இதுதான் பாலக்கீரை. பாலக்கீரை நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம சாம்பாராக சாம்பாரில் செஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி, ரொட்டி, இந்த மாதிரி நிறையா வகையில் நம்ம வந்து பாலக்கீரையை சேர்த்திக்கலாம். கூட்டு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ குவான்டிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம வந்து ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாலக்கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா முடிஞ்ச வரை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கேமராமேன் வந்து சரியில்லை அப்படின்றதுனால நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி முடிஞ்ச வரை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். இப்போ வந்து இதுக்கு தேவையானது வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கடலை மாவு தான் எடுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், கொத்தமல்லி. பச்சை மிளகாய் வந்து வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து நார்மல் பச்சை மிளகாய் அப்படின்றதுனால நான் வந்து ஒன்று சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கடலை மாவு கூட வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பாலக்கீரை வந்து சேர்த்திடலாம். இதை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரையோட அளவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட கடலை மாவு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக எனக்கு வடை போண்டாலாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான். தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த கீரை, கடலை மாவு, வெங்காயம்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பக்கோடா போண்டா போடுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. ஸோ இப்போ நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுற வேண்டியதான். இதை பக்கோடா மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பக்கோடாவே போட்டுருங்க.
இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். சப்போஸ் பாலக்கீரை இல்லை அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு பீட்ரூட் சீவுற கட்டையில் வச்சு நல்லா சீவி அதை வந்து நீங்கள் கீரைக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதோட வீடியோவுமே நான் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் ரெடி ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து டீக்கு ரெடி பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து காஃபி தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் டீ தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து டீ அடிக்ட்டு. ஸோ அதனால் டீ ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பக்கோடாவே எடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே கலர் நல்லா சேஞ்ச் ஆகுது. இது வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம நார்மலாக நம்ம வந்து ஒரு போண்டா செய்கிறோம், வடை செய்கிறோம் அப்படிங்கிறத விட இந்த பாலக்கீரையில் பண்ணும்போது கீரை வந்து சூப்பராக வெந்துடும். ஸோ அதனால் நீங்கள் சீக்கிரமே எடுத்துடலாம். அவ்வளோதான், இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். பார்த்திங்களா, நல்லா அப்படியே கையிலேயே உடஞ்சி வருது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போது மீதியும் நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்குமே ஒரு திருப்தி இருக்கும், நம்ம வந்து ஹெல்த்தியாக தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இது வந்து நிறைய எண்ணெய் குடிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நான் ஊற்றின எண்ணெயே பாருங்கள், இன்னும் அப்படியே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இது எண்ணெயெல்லாம் ரொம்ப குடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.